உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமாப்பா? annamalai அவர்கள் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக வந்து பேசியிருக்காருப்பா. இந்த மாதிரிலாம் ஒரு ரிசர்வேஷனை பத்தி பேசலாமா? இப்படிதாங்க நிறைய பேர் annamalai அவர்களை பத்தி உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல உண்மையிலே annamalai அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து coimbatore ல போட்டியிடுறாருன்னு சொன்ன உடனே அந்த கோவை தொகுதியே மிகப்பெரிய பரபரப்பான தொகுதியா வந்து மாறிடுச்சு. இப்படி இருக்க சமயத்துலதான் annamalai அவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் coimbatore க்கு 22 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். நான் ஏன் வந்து ஃபர்ஸ்ட் கோவைக்கு வந்தேன்னா, பிஹெச்டி காலேஜ்ல படிக்கிறதுக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் coimbatore க்கு வந்தேன். நான் ஒன்னும் அதிமுகவோட வேட்பாளரான சிங்கை ஜி ராமச்சந்திரன் மாதிரி எம்எல்ஏ கோட்டாலெல்லாம் படிக்க வரலங்க. நான் வந்து கடினமான உழைப்புல கஷ்டப்பட்டு வந்து நான் கோவைக்கு வந்து படிக்க வந்தேன். நீங்கெல்லாம் எப்படி சராசரி மனிதர்களா வந்திருக்கீங்களோ அதே மாதிரி நானும் வந்து வாழ்க்கையில வந்து கஷ்டப்பட்டு தான் பிஹெச்டி காலேஜ்ல வந்து நான் வந்து படிக்க வந்தேன். நான் படிக்க வரும்போதே எங்களோட ஊர்ல இருந்து 3 பஸ் மாறி 2 தகரப்பெட்டியோட தான் நான் வந்து பிஹெச்டி காலேஜுக்கு வந்து படிக்க வந்தேன். ஆனா அதிமுக வேட்பாளர் வந்து எம்எல்ஏ கோட்டால தான் வந்து அவர் வந்து பிஹெச்டி காலேஜ்ல வந்து படிச்சாரு. ஏன்னா அவங்க அப்பா எம்எல்ஏவா இருந்தனால ஈஸியா எம்எல்ஏ கோட்டால வந்து சீட் வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி annamalai அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இப்ப இதை வச்சு நிறைய ஊடகங்கள்ல வந்து என்ன மாதிரி நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, annamalai அவர்கள் வந்து ரிசர்வேஷன் கோட்டாவை பத்தி தப்பா வந்து பேசியிருக்காருப்பா, இந்த மாதிரி இடஒதுக்கீடுக்கு எதிராக இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு உருட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல annamalai அவர்கள் வந்து எதை மீன் பண்ணி வந்து சொல்லியிருந்தாருன்னா, சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களோட அப்பா வந்து எம்எல்ஏவா வந்திருந்தாரு, அதனால வந்து அவர் அதோட இன்ஃபுளுன்ஸ்ல வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு. ஆனா என்னோட வாழ்க்கை வந்து அப்படி இல்ல, நான் வந்து சாதாரண குடும்பத்துல இருந்து தான் நான் வந்து coimbatore க்கு வந்தேன், கஷ்டப்பட்டு படிச்சுதான் என்னோட வாழ்க்கையில வந்து முன்னேறினேன் அப்படின்றதுதான் உணர்த்துற மாதிரி annamalai அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. ஆனா இதை வந்து ஒரு சில ஊடகங்கள் வந்து அப்படியே திரிச்சு annamalai அவர்கள் வந்து இடஒதுக்கீடை பத்தி இப்படி பேசிட்டாருப்பா, ரிசர்வேஷனை பத்தி அப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு நியூஸை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்குதான் annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்கன்னா, இனி எலெக்ஷன் முடியிற வரைக்கும் இதே வேலையா தானே வந்திருப்பீங்க, annamalai அவர்கள் நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்கார்ந்தா குத்தம்னு சொல்லிட்டு எதையாவது சொல்லி அவர் மேல ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்றதுக்காண்டி இந்த மாதிரி நீங்க நியூஸை போட்டுட்டே தான் வந்திருப்பீங்க. ஆனா நீங்க என்னதான் நியூஸை போட்டாலும் கோவை தொகுதியில annamalai அவர்கள் தான் வந்து வின் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு annamalaiயோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த ஒரு விஷயத்தை பத்தி அதிமுகவோட வேட்பாளரான சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalai அவர்கள் வந்து அப்பட்டமா வந்து பொய் சொல்றாரு. ஏன்னா நான் படிக்கும் போது எங்க அப்பா வந்து உயிரோடயே இல்ல, அவர் வந்து இறந்து போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து எங்க அப்பாவோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி நான் வந்து படிச்சிருக்க முடியும்? அவருக்காவது வந்து அப்பா இருந்தாரு, ஆனா நான் படிக்கிற காலகட்டத்துல எங்க அப்பாவே உயிரோட இல்ல, நானும் கஷ்டப்பட்டுதான் என்னோட வாழ்க்கையில வந்து முன்னேறினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மாத்தி மாத்தி வந்து விவாதம் வந்து போய்கிட்டு இருக்குங்க.
இப்பதான் இந்த மாதிரி விவாதங்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் எலெக்ஷன் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாத்தி மாத்தி விவாதங்கள் வந்து தொடரதான் வந்து போகுது. அதை பத்தி நம்ம டெய்லி வீடியோல பார்க்க தான் வந்து போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், annamalai அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.